ஞாபகம் இருக்கா? நரிப்பயிர். அழிஞ்சு போன உணவு தானியங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் மாதிரியே இருக்கும். ஆனால் கலர் பார்த்திங்கன்னா பிஸ்கட் கலரில் இருக்கும். இந்த தானியத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. முக்கியமாக உடல் எடையை குறைக்கிற தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. பாக்டீரியா, ஃபங்கஸ் இந்த மாதிரி வைரஸ் தொற்று வியாதிகளுக்கு இது ஒரு நல்ல மெடிசனாகவும் இருக்குது. இப்போ வரைக்கும் இதை உணவில் சேர்த்துட்டு இருக்கவங்க யார்? மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எலும்பு வலுப்படுத்துறதுக்கு இந்த தானியம் வந்து ரொம்பவே பயன்படுது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தானியங்களெல்லாம் மறந்துட்டு மெடிசன் மெடிசன் மெடிசன்னே போயிட்டே இருக்காங்க. மறக்காமல் இந்த தானியங்களை மறுபடியும் ஸ்டோரில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே மணமாக இருக்கும். இதை வந்து நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, மிளகு, சீரகம் போட்டு நல்லா வேக வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிட்டு ஒரு சூப்பரான ஒரு தாளிப்பை கொடுத்து சூடான ஒரு சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுடைய குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தானியங்களெல்லாம் சொல்லிக் கொடுங்க, சமைச்சு கொடுங்க.